Hi, hello, வணக்கம் மக்களே. Yuvi News Tamil சார்பாக உங்கள் நண்பன் யுவராஜ். இன்னைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு சுவாரஸ்யமான செய்தி கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க செய்திக்குள்ளே போகலாம். நம்ம தமிழ்நாட்டிலேருந்து ஒரு ஃபேமிலி கோவாக்கு டூர் போயிருக்காங்க. கோவா டூர் முடிச்சுட்டு ரிட்டர்ன் வரும்போது ஒரு ஏர்போர்ட்டில் வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது அங்கிருந்த படை வீரர் இந்த பேக்கை ஏன் எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்தியில் கேட்டிருக்காரு. அந்த ஃபேமிலியில் இருக்கக்கூடிய ஒரு பெண், அதாவது படித்த இன்ஜினியர், அவங்க பேர் ஷர்மிளா ராஜசேகர், வயசு முப்பத்தி நாலு. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எனக்கு hindi தெரியாது, என்ன சொல்கிறீங்க தெளிவாக சொல்லுங்கன்னு கேட்டதுக்கு, நீங்கள் எங்கேருந்து வரீங்கன்னு கேட்டதுக்கு இவங்களும் தமிழ்நாட்டிலேருந்து வரேன்னு சொல்லியிருக்கீங்க. ஏன் தமிழ்நாடு இந்தியாவில் தானே இருக்குது, hindi தெரியாதா உங்களுக்கு? இந்தியாவோட தேசிய மொழி hindi, அதை உங்களுக்கு கற்றுக்க தெரியாதா, உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கேலியாகவும் கிண்டலாகவும் கேட்டுட்டு இருக்காருங்க. இதை கேட்ட நம்மளுடைய ஷர்மிளா ராஜசேகருக்கு மனம் உடைஞ்சு ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்காங்க. உடனே கூகுளில் செக் பண்ணிட்டு இந்தியாவோட தேசிய மொழி hindi இல்லை, இது வந்து அலுவல் மொழி மட்டும்தான், நீங்கள் பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்தியா ஒரு மிகப்பெரிய கலாச்சாரமிக்க மதம், மொழி நாடு, இதெல்லாம் கடந்து ஒரு ஒற்றுமையான பாரத பாரத நாடு என்று சொல்லியிருக்காங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காக பேசியிருக்காங்கல்ல, ரொம்ப முக்கியமான விஷயங்க. அதை கேட்ட அந்த அலுவலரும் ஏ சரிங்க நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுருக்காங்க. இவங்களுக்கு மனம் உடஞ்சி ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்காங்க. இதை எடுத்துகிட்டு போயிட்டு அங்கிருந்த இன்னொரு அதிகாரிகிட்ட போய் சொல்லியிருக்காங்க. அவங்களும் சரிங்க மன்னிச்சிருங்க, ஏதோ தெரியாமல் பேசிட்டாங்கன்னு சொல்லி அவங்களும் அனுப்பிச்சி விட்டுட்டு இருக்காங்க. இவங்களும் ட்ரெயின் ஃப்ளைட் ஏறிட்டு நம்ம ஃப்ளைட் ஏறிட்டு நம்ம சென்னைக்கு வந்துட்டாங்க. சென்னைக்கு வந்தும் அவங்க மனசில் இதே ஓடிட்டுருக்கு. ஏன்னா அவங்களுடைய மன பாதிப்பும் அவங்க தனி மனிதனுடைய அவங்களுடைய மொழியை குறிச்சும் அவங்க நிறையா படிச்சிருக்காங்க. இன்ஜினியர் படிச்சிருக்கவங்களை போயிட்டு நீ ஏன் இதெல்லாம் படிக்க மாட்டியா, இதெல்லாம் கேட்க மாட்டியா, செய்ய மாட்டியான்னு சொன்னோடனே அவங்க மனசு மிகவும் பாதிச்சிருக்கு. உடனே விமான நிலையத்தில் இருக்கக்கூடிய குறைதீர்க்கு மையம் இருக்குல்ல, அதாவது என்னென்ன குறைகள்லாம் இருக்குது, எது எதெல்லாம் ரெக்டிஃபை பண்ணணும், அந்த இதுக்குன்னு ஒரு அதிகாரி இருப்பாங்க, ஃபீட்பேக் ஆஃபீஸர்ஸ்ன்னு இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு மெயிலை தட்டி விட்டுட்டாங்க. அந்த மெயில் தட்டி விட்டதுக்கப்புறம் அவருக்கு மிகப்பெரிய டோஸ் வந்திருக்கு. அவரும் மன்னிப்பு கேட்டிருக்காரு. இது மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. ஒரு தனி மனித மொழியை குறித்து, தனி மனித சுதந்திரத்தை குறித்து இந்த நாடும் இந்த நாட்டு மக்களும் எந்தவித கருத்துக்களும் தெரிவிக்கக்கூடாது என்பது தான் இந்த இந்த செய்தியோட முக்கிய நோக்கமே. ஏன் எனக்கு இந்த language தெரியும், எனக்கு இந்த language தெரியும், அந்த லாங்குவேஜை நான் கற்றுக்கிறது என்னோட விருப்பம், அது தனிப்பட்ட விருப்பம், அது யாரோட ஃபோர்ஸ்லையும் யாருடைய வற்புறுத்துதலையும் இருக்கக்கூடாது என்பது தான் இந்த செய்தியோட முக்கிய குறிக்கோள், கருத்து. Thank you மக்களே. மீண்டும் முக்கிய செய்தியோடு பார்ப்போம், சந்திப்போம். மீண்டும் இணைந்திருங்கள் Yuvi News Tamil சேனலுடன். Thank you so much. Bye bye.